الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العلي العظيم. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையை கொண்டு நாம் புனிதமான புண்ணியமான ஒரு மாதத்திலே அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். முதலாவது நாள் தராவீஹ் தொழுகையை முடித்துவிட்டு நாம் முதலாவது நோன்பை நோற்பதற்காக வேண்டி ஆவலோடு நாம் இருக்கின்றோம். இந்த நோன்புடைய மாதம், ரமதானுடைய மாதம், அதிகமான நன்மைக்கும் அதிகமான சிறப்பிற்கும் உரிய ஒரு மாதம். இந்த மாதம் மற்ற மாதங்களைப் போல அல்ல. இந்த மாதம் மிகச் சிறப்பு வாய்ந்தது. அந்த மாதம் நம்முடைய கைகளிலே அல்லாஹு தாலா கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றான். இது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருள் நம்ம எல்லாருக்கும். சாதாரணமா நம்ம இந்த மாதத்தை எல்லா மாதத்தை போன்றும் கடந்து விட முடியாது. ஏன்னா இந்த ரமதானுடைய மாதம் இந்த மகரிபு தொழுகைக்கு முன்னாடி இறந்திருப்பாங்கல்ல, அல்லாஹ்வுடைய அஜல் முடிந்து இறந்திருப்பார்கள் இல்லையா, அவர்களுக்கு கிடைக்காத பாக்கியம். நம்ம கூட பேசிக்கிட்டு இருந்தவரா இருக்கும், நம்ம கூட வாழ்ந்தவரா இருக்கும், நம்ம பக்கத்து வீட்டுக்காரரா இருக்கும். ஆனா அவங்களுக்கு கிடைக்காத ஒரு பாக்கியம் அல்லாஹ் நம்மை இங்கு கொண்டு வந்து சேர்த்து இந்த ரமதானுடைய மாதத்தை பெற வைத்திருக்கின்றான். அப்ப அல்லாஹ் நமக்கு செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அருளாக நாம் இதை பார்க்க வேண்டும். நம்முடைய கைகளிலே அல்லாஹ் மிக இலகுவாக கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றான். நம்ம முன்னாடி 30 நாட்கள் இருக்கிறது. இந்த 30 நாட்களிலே நாம் எப்படி நம்முடைய நேரத்தை வகுத்துக் கொள்ள வேண்டும், அதை எப்படி சரியான வழியில் உபயோகப்படுத்தி அல்லாஹ்வுடைய அருளை பெற வேண்டும் என்பதை பற்றி சிந்திக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் இந்த ரமதானுடைய மாதத்தில் தொழுகை வைக்கப்படுகிறது, தராவீஹ் தொழுகை. இது ரமதான் குர்ஆன்ல ஒரு இடத்துல அந்த ரமதான் என்ற வார்த்தையை அல்லாஹ் சொல்றான், ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த மாதம் எதற்கு சிறப்புகளிலெல்லாம் என்ன சிறப்புன்னு சொன்னா, இந்த மாதத்தில் தான் நன்மையை தீமையை பிரித்து அறிவிக்கக்கூடிய உலக பொதுமறை அல் குர்ஆன் இறக்கப்பட்டது. அல்லாஹ் சொல்றான், இந்த மாதத்தில் தான் இறக்கி வைத்தோம், அதனால இந்த மாதம் சிறப்புக்குரியது. இது அல்லாஹ்வுடைய மாதம். இந்த மாதத்தில் தான் வானங்களிலே சொர்க்கம் அலங்கரிக்கப்படுகிறது, நரகம் தூரமாக்கப்படுகிறது, நரகத்தின் வாசல்கள் மூடப்படுகிறது, சொர்க்க வாசல்கள் திறக்கப்படுகிறது. அல்லாஹ்வுடைய ரஹமத்துகள் அதிகமாக இறங்கிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜுத்திலே அல்லாஹு தஆலா முதல் வானத்தில் இறங்கி வந்து அடியார்களை நோக்கி பார்க்கின்றான், கருணை கொண்டு பார்க்கின்றான். இன்று ஓதப்படக்கூடிய குர்ஆனுடைய இந்த 30 நாட்கள்ல ஒரு வசனம், ஒரு ஆயத்துல ஒரு எழுத்து ஓதுனா 10 நன்மை, மற்ற நாட்கள்ல ஒரு நன்மை தான்.
இப்படி ஒவ்வொரு செயல்களிலும் அல்லாஹ் தஆலா அதிகமான நன்மைகளை மல்டிபிளாக வைத்திருக்கின்றான், அதிகப்படுத்தி வைத்திருக்கின்றான். எனவே இந்த மாதம் என்பது மிகவும் பொற்காலம். இது அந்த பொக்கிஷத்தை நாம் எப்படி உபயோகப்படுத்துகிறோம் என்பதில் தான் சூட்சமம் இருக்கிறது. எனவே எல்லா மாதத்தை போலவும் செல்போன்லயே நம்ம அடிமையா இல்லாம, எல்லா மாதத்தை போலவும் எல்லோருடையும் பேசிக்கொண்டு அதிகமான பேச்சுக்களிலே, உலக பேச்சுக்களிலே ஈடுபட்டு கொண்டிருக்காம, அடுத்தவங்களை பற்றி கழுவி குடிக்காம, மற்ற சிந்தனைகள் எல்லாம் இல்லாம, அல்லாஹுடைய மாதம் என்ற இந்த மாதத்தினுடைய கண்ணியத்தை பேணி நாம் என்ன செய்யணும், இந்த மாதத்தை சரியான முறையிலே உபயோகப்படுத்த வேண்டும். அதனால ஒரு பிசினஸ் மேனுக்கு தெரியும் நேரத்தினுடைய மதிப்பு. அவன் அந்த நேரத்தை எப்படி பணமாக மாற்ற முடியும் என்பதை பற்றி சிந்திச்சுக்கிட்டு இருப்பான். நாம அல்லாஹ்வுடைய அடியார்கள் இந்த அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய இந்த புதையலான பொக்கிஷமான இந்த மாதத்துல ஒவ்வொரு நேரத்தையும் நாம எப்படி நன்மையாக மாத்தணும் அப்படின்றத பார்க்கணும். அதனால தினமும் சதக்காவில் ஈடுபடுங்கள், தினமும் குர்ஆனை அதிகமாகுதல். ஏன்னா குர்ஆனுக்கும் இந்த மாதத்திற்கும் மிகப்பெரிய தொடர்பு. எப்போ சொன்ன மாதிரி குர்ஆன் இறக்கப்பட்ட அந்த மாதம். எனவே அந்த குர்ஆனை ஓதுங்க, பகல்ல ஓதுங்க, இரவுல ஓதுங்க. அது போல தராவி தொழுகை அல்லாஹ் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு குர்ஆனோடு நம்முடைய இதயம் கனெக்ட் ஆகிறதுக்கு. எனவே இந்த மாதத்துல தராவி தொழுகையை முத நாள் பள்ளிவாசல் நிறைஞ்சிருக்கு, அல்லாஹ் அக்பர், சுப்ஹானல்லாஹ், சூப்பரா இருக்கு. ஆனா ரெண்டாவது நாள், மூணாவது நாள் இப்படி போக போக கழுத தேஞ்சு கட்டரும்பான கதையா குறைஞ்சிடக்கூடாது. அதனால எல்லா நாள்லையும் நீங்க வரணும். குர்ஆனை ஒரு முழு குர்ஆனையும் நான் இங்க வந்து தராவி தொழுகையில் நின்று கேட்பேன். அதன் மூலமாக அல்லாஹ்வுடைய அந்த குர்ஆனுக்கு மரியாதை கொடுத்து அந்த குர்ஆனை கேட்டு நான் என்னுடைய கல்பை சுத்தப்படுத்திக் கொள்வேன் அப்படின்றத நம்ம வந்து ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். நோன்பினுடைய முக்கியமான அந்த குறிக்கோள் நோக்கமே லஅல்லக்கும் தத்தகூன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல. லஅல்லக்கும் தத்தகூன், தக்குவா உடையவர்களாக ஆகுவதற்கு. காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் நோன்பு பிடிச்ச, பசிச்சிருந்த, சாப்பிடல, குடிக்கல அப்படின்றது நோன்பு அல்ல. பட்டினி கிடக்கிறது அல்லாஹ்வுடைய நோன்பு இருக்கு. பட்டினி கிடக்கிறது நோன்பு நோக்கம் அல்ல. இந்த நோன்பின் மூலமாக நீங்கள் மனிதராக புனிதராக மாற வேண்டும். இதுவரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருந்த கெட்ட செயல்களிலிருந்து நம்ம என்ன செய்யணும், நம்மை பரிசுத்தப்படுத்தணும். நாம இதுவரைக்கும் செய்யாத நல்ல காரியங்களை எல்லாம் இந்த மாதத்தில் நாம் செய்ய வேண்டும். லஅல்லக்கும் தத்தகுன் அல்லாஹ் சொல்றான், நீங்க தக்வா உடையவராக சுத்தமானவர்களாக ஆகணும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். குர்ஆன் இந்த ரமதானுடைய மாதத்துல மட்டும் நல்லவனா இருந்தா போதுமா?
ரமதான்ல மட்டும் நல்லவங்களா இருக்கிறதுக்கு ரமதான் வரல. ரமதான் தாண்டியும் நீ உன்னுடைய லைஃப் லாங் உன்னுடைய வாழ்க்கையில நல்லவனாக மாறி பரிசுத்தமானவராக மாறணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஒரு பயிற்சியாக அல்லாஹ் தாலா ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா இந்த ரமதானுடைய மாதத்தை உங்களுக்கு வைத்து நன்மையான காரியங்கள் அதிகமா செய்யறதுக்குரிய வாய்ப்புகள் வசதிகளை எல்லாம் அல்லாஹ் தாலா திறந்து வைத்திருக்கின்றான். எனவே இதை சரியான முறையில நாம உபயோகப்படுத்தி நாம இந்த 30 நாளை சிறப்பான முறையில நாம உபயோகப்படுத்தி அல்லாஹுடைய இந்த பாவ மன்னிப்பை பெற்று நாம் பரிசுத்தமானவராக மாற வேண்டும். எனவே இந்த முதல் 10 ரஹமத்தல் 10ன்னு சொல்லுவாங்க, ரஹமத்தான 10 ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி. ரெண்டாவது 10 மகஃபிரத்து, பாவ மன்னிப்புக்குரிய 10. மூன்றாவது 10 நரக விடுதலைக்குரிய 10. இந்த 3 பத்திலும் நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக இந்த துஆக்களை கேட்டு தராவிகில ரெண்டு ரெண்டு ஸலாத், அதாவது 4 ரக்கத்துக்கு இடையில இந்த துஆக்களை நம்ம கேட்கிறோம். இதை அதிகமாக நீங்க கேட்கணும். தராவிகளை நம்ம கேட்போம், நீங்க தனிப்பட்ட முறையிலும் அதிகமாக இந்த துஆக்களை எழுதி மனனம் வைத்துக் கொண்டு கேட்க வேண்டிய ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க, இதை கேளுங்க. எனவே அல்லாஹ் தாலா இந்த ரமதானுடைய மாதத்தில் அதிகமான பலன் பெறக்கூடிய நல்ல மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் தாலா ஆக்கி இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் தாலா வெற்றியை ஏற்படுத்தி தருவானாக. இது போன்ற பல ரமதான்களை நமக்கு அல்லாஹ் தாலா கொடுத்து சாட்சியாக ஆக்கி தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.